நம்ம வீதியில இருக்கிற குழந்தைங்கள எல்லாம் கூப்பிட்டு வச்சு மேக்கப் போட்டு பார்க்குறோம், ட்ரைனிங் எடுக்கிறோம், மெஹந்தி போடுறோம். ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு பார்க்கும்போது, ஸோ அதில் இன்கம் நிறைய இருக்குது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த வேலையா பண்ண போற, எல்லார் காலையும் பிடிக்க போறியா, கையை பிடிக்க போறியா, மூஞ்ச கழுவி விட போறியா? பயந்தது வந்துட்டு ஒரு அவேர்னஸ் ஷார்ட் ஃபிலிம்க்கு வந்துட்டு ஆணுறுப்பு வந்து செஞ்சேன். ஸோ அது பர்ஃபெக்டாக வேணும், ரியலிஸ்டிக்காக இருக்கணும் அப்படின்னு சொன்னனால, ஸோ அதே மாதிரி நான் செஞ்சேன். அது எங்கள் மாமியார் ஒரு டைம் அதை பார்த்துட்டு பயந்துட்டாங்க. ஸோ எனக்கு நான் வந்து +2 ஃபெயில். எனக்கு அவ்வளோக்கா வந்து எந்த அவ்வளோ நாலேஜ் எதுவும் கிடையாது. எங்கள் ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராமம். ஃபேஸ்புக்கெல்லாம் அப்போல்லாம் ரொம்ப பயம். ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் கூட யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப பயம். ஏன்னு கேட்டால் அதில் வந்து தப்பான விஷயங்கள்லாம் வரும் அந்த மாதிரி சொல்லி பயமுறுத்தி வச்சுருந்தாங்க. ஸோ அது இதனாலே வந்து ஒரு 3 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் வேஸ்ட்டாகவே இருந்துட்டேன்.
மினிமம் 60,000லேருந்து 1 lakh 2 lakh up to அந்த மாதிரி வந்துரும். இப்போ நம்ம இது படிக்கிறோம் அண்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வாங்குறோம் அப்படின்னா அது அதை விட எக்ஸ்பென்சிவாக இருக்குமா இல்லையா?
அதை விட எக்ஸ்பென்ஸ் ஆகும். ஏன்னா இந்த ப்ராடக்ட் எல்லாமே இங்கே கிடையாது, எல்லாமே வந்து ஃபாரின்லேருந்து வர ப்ராடக்ட். இப்போ வந்து ஒரு இன்கம் கிடைச்சது அப்படின்னா நான் ஒரு ஜுவல்லரி எடுக்கிறதோ இல்லை வந்து அசட் வாங்குறதோ அந்த இதில் வந்து நான் செலவு பண்ண மாட்டேன்.
அண்ட் இன்னொன்று, சினிமாவுக்கு வரணும் அப்படிங்கிறது நிறைய பேர் கனவாக இருக்கும். நீங்கள் ஆப்வியஸாக வந்துட்டீங்க. அந்த இடத்துல அந்த ஒரு ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு கிடைக்கும்னு நமக்கு.
நம்ம கேமரா இருக்கிற ஆன் ஆயிடுச்சுனாலே நம்ம கூட தான் நிற்கணும். அந்த இடத்துல இல்லை அப்படின்னா உள்ள கஷ்டங்கள்லாம் எனக்கு பெருசாக தெரியல. இதில் என்ன கஷ்டங்கள் அப்படின்னா, இப்போ ஒரு 20 டேஸ் வந்து ஒரு ஷூட் வந்து நமக்கு புக் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு 3-4 மந்த் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஷூட் எதுவுமே புக் ஆகாது. ஓன் பிஸ்னஸும் பண்ண முடியாது. ஸோ சினிமாவுக்குன்னு வந்தாச்சுன்னா சினிமா மட்டும்தான்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
வணக்கம்க்கா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே, prosthetic makeup. ஸோ இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா வெட்டுக்காயம், இந்த அடிப்பட்ட மாதிரி இருக்கிறது, நெருப்பில் எரிஞ்ச மாதிரி இருக்க மாதிரி, என்ன ஹாலோவின் மேக்கப், ஹாரர் மேக்கப், அதுக்கப்புறமா இறந்த பிணத்துக்கு போடுற மேக்கப், இப்படிலாம் நம்ம பார்ப்போம்ல. ஸோ இந்த விஷயத்தை தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத நாங்கள் கேள்விப்பட்டோம். ஸோ இந்த prosthetic makeup அப்படின்ற ஒரு ஜேர்னி எப்படி ஆரம்பிச்சுன்னா, யூஸ்வலாகவே பிரைடல் மேக்கப் இந்த மாதிரி கேள்விப்பட்டிருப்போம், போவாங்க மேக்கப் பிடிச்சிட்டு வருவாங்க. பட் இப்படி டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எப்படி வந்துச்சு இந்த தாட் முதல்ல?
சின்ன வயசுலேருந்தே நம்ம கெமிக்கல் யூஸ் பண்ணி நம்ம ஒரு ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னு மைண்டுக்குள்ளாரே எனக்கு ஓடிட்டே இருக்கும்.
ஸோ அது இந்த ஒர்க் தான் பண்ண போகிறேன்னு எனக்கு ஸ்டார்டிங்கில் எனக்கு தெரியாது. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த பியூட்டி ப்ரொஃபஷனை வந்து சூஸ் பண்ணுறதே எனக்கு ரொம்ப பெரிய ஸ்ட்ரகிளாக இருந்தது. நான் இருந்த ஊரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே எங்கள் வீட்டில் அம்மா அப்பாலாம் வந்து ரெடியாக தான் இருக்காங்க. ஆனால் வந்து பக்கத்தில் இருக்கவங்க, அந்த சொசைட்டி இருக்குது இல்லைங்களா, அவங்க வந்து அவங்க காதில் போயிட்டு குசு குசுன்ட்டு இந்த மாதிரி உன் பிள்ளை இந்த வேலை பண்ண போகிறாளா அப்படின்னு சொல்லி அசிங்கமாக சொல்லி தரது. என்கிட்டயே வந்து நீ வந்து இப்போ பியூட்டி சர்வீஸ் பண்ண போகிறேன், அந்த இன்ட்ரெஸ்ட்டு இருக்குது எனக்கு, நம்ம வீதியில் இருக்கிற குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு மேக்கப் போட்டு பார்க்குறோம், ட்ரைனிங் எடுக்கிறோம், மெஹந்தி போடுறோம். ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு பார்க்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து என்ன இந்த வேலையாக பண்ண போகிற, ஸோ அதில் இன்கம் நிறைய இருக்குது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும், இந்த வேலையாக பண்ண போகிற, எல்லார் காலையும் பிடிக்க போறியா, கையை பிடிக்க போறியா, மூஞ்ச கழுவி விட போறியா, அந்த மாதிரி ரொம்ப அசிங்க அசிங்கமாக வந்து க்ரியேட் பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ இதனாலே பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் வந்து விடலை, எனக்கு இந்த ப்ரொஃபஷன் சூஸ் பண்ணுறதுக்கு விடலை. ஏன்னா இது ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் நான் வந்து இந்த லைனில் வந்ததே.
ஓகே. அப்ப இவ்ளோ ஸ்ட்ரகிள் இருந்தும் உங்களுக்கு ஏதோ ஒரு ஸ்பார்க் தோணிருக்கும்ல. பரவால்ல நம்ம இத தாண்டி இதுதான் எனக்கு புடிச்சிருக்கு. நான் இத தான் சூஸ் பண்றேன் அப்படின்ட்டு. அந்த ஒரு டர்னிங் பாயிண்ட் எங்க ஆரம்பிச்சது?
அந்த ஒரு டேர்னிங் பாயிண்ட் எப்போ ஆரம்பிச்சதுன்னா, லாக்டவுன் நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுத்தது. ஸோ லாக்டவுனில் தான் நம்ம வந்து எல்லா மேக்கப்புமே போடுறோம். ஸோ இதில் வந்து என்ன ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது, மற்றவங்கள விட நம்ம என்ன வந்து புதுசாக செய்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது வித்தியாசமாக பண்ணணும் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த ப்ராஸ்தட்டிக் மேக்கப்பு. ஸ்டார்டிங்கில் அந்த லாக்டவுன் டைமில் வீட்டில் நானும் எங்கள் ஹஸ்பண்ட் மட்டும் தனியாக வீட்டில் இருக்கும்போது இந்த மேக்கப்லாம் வந்து சரி புதுசாக மேக்கப் ட்ரைனிங் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் வச்சு, ஏன்னா அப்போ வெளியில் எதுவும் வாங்கவும் முடியாது, ஸோ வீட்டில் இருக்க பொருளெல்லாம் வச்சுட்டு அவருக்கு ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ எல்லாமே வந்து தப்பு தப்பாகவே வந்தது. ஸோ அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணி தான் கரெக்டான ப்ராப்பர் ப்ராடக்ட் எங்கே இருக்குது, ஸோ இது எப்படி பண்ணணும், இதெல்லாம் வந்து ரொம்ப ட்ரைனிங் எடுத்து தான் நான் கற்றுக்கிட்டேன்.
ஓகே. ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு பிரைடல் மேக்கப் ஆர்டிஸ்ட்டா இருந்திருக்கீங்க. ஸோ அதனால உங்களுக்கு அந்த மேக்கப் போடுறது ஈஸியா தெரிஞ்சிருக்கும்ல.
ஆமாம்,
ஓகே. ஸோ ஜென்ரலாவே வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் போறாங்க, பிரைடல் மேக்கப் பண்றாங்கன்னா போவாங்க. ஒரு 3 to 4 ஹவர்ஸ்ல மேக்கப் போட்டுட்டு வந்துருவாங்க. பட் prosthetic makeup அப்படின்னும்போது அதுல இருக்கக்கூடிய அந்த மைன்யூட்டான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்து பார்த்து பண்ணணும். அதுக்கு டைம் எடுக்கும். அண்ட் ஆப்வியஸா நீங்க மூவிஸ்க்குலாம் வொர்க் பண்ணி குடுக்குறீங்க அப்படின்னு பார்த்தோம். அண்ட் அந்த ஸ்டேஜ்ல வந்து காலையில போனா மிட் நைட்ல எப்ப முடியும்னு கூட தெரியாது நமக்கு ஷூட். ஸோ அந்த நேரத்துலலாம் உங்களுக்கு யார் சப்போர்ட்டிவா இருக்காங்க?
ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் ஹஸ்பண்ட் மட்டும்தான். ஸோ இப்போது சாதாரணமாக ஒரு உமன் வந்துட்டு மூவி ஷூட் போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நிறைய அதில் பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் கிடையாது. பிரச்சனைகள் இருக்குன்னு தெரிஞ்சும் நம்ம தனியாக அங்கே போகக்கூடாதுல்ல. ஸோ எங்கள் ஹஸ்பண்ட் தான் ஃபுல்லாக என் கூட ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காரு. எங்கள் ஹஸ்பண்ட் வருவார், என் கூடவே இருப்பார், எனக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஸோ அது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. ஸோ
அன்டைம்லலாம் வந்தா எதுவும் சொல்ல மாட்டாரு.
அன்டைமில் நாங்கள் 2 பேரும் தான் போவோம், 2 பேரும் தான் வருவோம். நான் தனியாக எங்கேயும் போகிறதில்ல. ஏன்னா எனக்கு பைக் ஓட்டுறதெல்லாம் ரொம்ப பயம். ஸோ அதனால் எங்கள் ஹஸ்பண்ட் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் என் கூடவே இருப்பார்.
Okay, okay. என்னதான் ஹஸ்பண்ட் சப்போர்ட் இருந்தாலும் பேரண்ட்ஸ் ஏதாவது சொல்லுவாங்கல்ல, ஏங்க எதுக்கு அங்க போற? அவ்ளோ நேரம் ஆகுது அப்படிலாம் ஏதாவது சொல்றாங்களா? இல்ல சப்போர்ட் பண்றாங்களா?
இப்போ வந்து சேஃப்டியாக இருன்னு தான் சொல்கிறாங்க.
ம். ஓகே.
ரெண்டு பேரும் பார்த்து பத்திரமா இருங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம். முன்னாடிலாம் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
முன்னாடி சுத்தமாக சப்போர்ட் கிடையாது.
ம்.
ஏன்னா பக்கத்தில் இருந்த சொசைட்டி அந்த மாதிரி.
ம்.
ஸோ அவங்களுக்கு தப்பு தப்பாக சொல்லி அவங்களுக்கு ஒரு தாட்டை க்ரியேட் பண்ணி, ஸோ அந்த மாதிரி அப்போவே என்னை விட்டிருந்தா நான் எப்போவோ வந்து ஒரு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருப்பேன். ஸோ அதெல்லாம் கடந்து இப்போ எங்கள் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் நான் இந்த அளவுக்கு வந்து வளர்ந்து வந்திருக்கேன்.
ஓகே. ஸோ இதுவரைக்கும் எத்தன மூவிஸ் பண்ணியிருப்பீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 10 மூவிஸ் முடிச்சிருக்கேன். அதில் வந்து ஒரு 3 மூவிஸ் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ரெண்டு மூவி ரிலீஸ் ஆகிருக்கு. மீதி மூவிஸு இன்னும் ரிலீஸ் ஆகலை, ப்ராசஸிங்கில் தான் இருக்குது.
ம். Okay, okay, okay. So movies பண்ணும்போது ஆப்வியஸா உங்களுக்கு கான்டாக்ட்ஸ் ஏதாவது இருந்திருக்கணும்ல உள்ள. சினிமால இருந்து யாராவது தெரிஞ்சா தான் உள்ள போயிட்டு பண்ண முடியும் அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டு இருக்கோம் நெறைய. ஸோ யாரோட கான்டாக்ட் உங்களுக்கு முதல்ல கிடைச்சது? எப்படி அந்த ஜர்னி ஆரம்பிச்சது உங்களுக்கு? சினிமாக்குள்ள போயிட்டு இப்படி ஒரு ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் மேக்கப் பண்றது அப்படிங்கிறது.
எப்படி எனக்கு இது கிரியேட் ஆச்சுன்னா, ஃபஸ்ட்டு ஏதோ ஒரு இது என்னை புஷ் பண்ணிகிட்டே இருந்தது. சினிமாவில் நம்ம போகணும், ஒர்க் பண்ணணும். ஆனால் எனக்கு வந்து பயம், சினிமாவில் போகிறதுக்கு பயம், யாராவது தப்பாக பேசிடுவாங்களோ. ஆனால் தப்பாக தான் பேசுகிறாங்க. பட் எங்கள் husband full and full support பண்ணுறதுனால நான் அதை பற்றி கேர் பண்ணுறது கிடையாது. இப்போது தப்பாக பேசிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் இருந்தது. அதுக்கப்புறம் ஃபேஸ்புக்கெல்லாம் அப்போல்லாம் ரொம்ப பயம். ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் கூட யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப பயம். ஏன்னு கேட்டால் அதில் வந்து தப்பான விஷயங்கள்லாம் வரும், அந்த மாதிரி சொல்லி பயமுறுத்தி வச்சுருந்தாங்க. ஸோ அது இதனாலே வந்து ஒரு 3 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் வேஸ்ட்டாகவே இருந்துட்டேன். சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது, இதுதான் என்னோட ஒர்க்காக இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்றப்ப ஃபோன் நோண்டிட்டு இருக்கப்ப இப்போ ஃபேஸ்புக் பண்ணலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எல்லாரும் மேக்கப் பண்ணி போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நானும் அந்த மாதிரி மேக்கப்பு, ஃபோட்டோஷூட் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதெல்லாம் பண்ணி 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 தான் எனக்கு வந்து ஸோ இதுலலாம் எந்த யூஸும் கிடையாது, யூஸ் ஆகுற மாதிரி ஏதாவது மேக்கப் பண்ணணும் அப்படின்றப்ப தான் வந்துட்டு இந்த ஒரு sfx makeup, அதான் லாக்டவுன் டைமில் தான் நான் அந்த sfx மேக்கப்லாம் பண்ணி போட்டேன். அது பண்ணி போடும்போது எனக்கு ஒரே ஒரு ஃபாலோவர் மட்டும்தான் இருந்தாங்க என்னோடய ஃபேஸ்புக்கில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிரெக்டர்ஸ் இவங்கெல்லாம் வந்தாங்க, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், டிரெக்டர்ஸ் இவங்கெல்லாம் என்கிட்ட பேச ஆரம்பித்தாங்க மெசேஜில். ஸோ பேசும்போது அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், ஓ இதுக்கு இவ்வளோ வேல்யூ இருக்குது, ஸோ இது நம்ம இன்னும் நிறைய பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து நம்ம அந்த கெமிக்கல் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றது எனக்கு அப்போ வரையும் தெரியாது. ஸோ sfx makeup அதுக்குன்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணி நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இதை விட ஒரு பெரிய லெவல் தான் வந்து prosthetic makeup. ஸோ இது எல்லாமே வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணி தான் நம்ம பண்ணணும். ஸோ அதெல்லாம் ஒரு பெரிய சவால் தான். ஸோ எனக்கு நான் வந்து +2 ஃபெயில். எனக்கு அவ்வளோக்கா வந்து அவ்வளோ நாலேஜ் எதுவும் கிடையாது. எங்கள் ஊரெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராமம். ஸோ அங்கேருந்து வந்து இவ்வளோ தூரம் இவ்வளோ ப்ராடக்ட் யூஸ் பண்ணி பண்ணுறேன்னா ஃபுல் எங்கள் ஹஸ்பண்ட் சப்போர்ட்னால தான் நான் பண்ணுறேன். அது ஒரு பெரிய ஒரு ப்ரௌடாகவும் ஃபீல் பண்ணுறேன்.
ஸோ இப்போ நீங்க ப்ராப்பரா படிச்சிருக்கீங்க ஆனா ப்ராஸ்தெட்டிக் மேக்கப்புக்கு.
இப்போ எல்லாமே தெரியும்.
எப்படி எப்படி கத்துக்கிட்டீங்க நீங்க? கிளாஸ் கோர்ஸ் ஏதாவது தனியா இருக்கா இங்க ப்ராஸ்தெட்டிக் மேக்கப்க்கு?
ஆமாம், அதுக்கு கிளாஸ் இருக்குது. ஸோ அந்த கிளாஸ் அட்டன் பண்ணி, அதான் அந்த லாக்டவுன் டைமில் தான் அது எல்லாமே முடித்தேன். லாக்டவுன் டைமில் அந்த கோர்ஸை அட்டன் பண்ணி, ஸோ அதுக்கப்புறம் அந்த ப்ராடக்ட் லாக்டவுன் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வாங்கி யூஸ் பண்ண கற்றுக்கிட்டேன். ஸோ யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அப்படி ட்ரெயின் அப் பண்ணது தான்.
ஓகே. ஆனா ஜென்ரலாவே நம்ம மேக்கப் படிக்கிறோம் அப்படின்னாலே, மேக்கப் ஆர்டிஸ்டா படிக்கிறோம்னா மினிமம் 60,000ல இருந்து 1 lakh 2 lakh up to அந்த மாதிரி வந்துரும். இப்போ நம்ம இது படிக்கிறோம் அண்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வாங்குறோம் அப்படின்னா அது நார்மலா பிரைடல் மேக்கப்க்கு எவ்வளோ ஆகுமோ அவ்வளோதான் ஆகுமா, இல்லை அதை விட எக்ஸ்பென்சிவா இருக்குமா எல்லாமே?
அதை விட எக்ஸ்பென்ஸ் ஆகும். இது கண்டிப்பாக எக்ஸ்பென்சிவ் தான். ஏன்னா இந்த ப்ராடக்ட் எல்லாமே இங்கே கிடையாது. எல்லாமே வந்து ஃபாரின்லேருந்து வர ப்ராடக்ட்டு. நம்ம வந்து எனக்கு வந்து ஒரு இன்கம் கிடச்சிது அப்படின்னா நான் ஒரு ஜுவல்லரி எடுக்கிறதோ இல்லை வந்து இப்போ அசட் வாங்குறதோ அந்த இதில் வந்து நான் செலவு பண்ண மாட்டேன். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மேக்கப்புக்காக மட்டும்தான் நான் செலவு பண்ணுவேன். ஏன்னா இது ஒரு ப்ராடக்ட்டை இல்லாமல் நான் ரொம்ப நாள் நான் மேக்கப் பண்ணாமல் இருந்திருக்கேன். ஸோ இந்த மேக்கப் பண்ணணும் அப்படின்ற என் மைண்டில் இருக்கும். அப்போ வந்துட்டு எனக்கு ஒரு ப்ராடக்ட் இருக்காது. அந்த ஒரு ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 60,000 இருக்கும். ஸோ அந்த ப்ராடக்ட் இல்லாதனால நான் இந்த மேக்கப் பண்ணாமல் ரொம்ப நாள் வந்து தவிச்சிருக்கேன். ஸோ அதனால் எனக்கு ஒரு இன்கம் கிடைக்குது அப்படின்னாலே இந்த மேக்கப்பில் தான் நான் நிறையா ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி நிறைய வேஸ்ட் பண்ணனால தான் இப்போ எனக்கு வந்து ப்ராப்பராக எனக்கு வந்து மேக்கப் பண்ண தெரியுது. ஸோ இப்போ மூவிஸ்க்கெல்லாமும் எனக்கு கூப்பிடுறாங்க, நான் போய் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆனா இப்ப அந்த மாதிரி நம்ம கிட்ட ஏதாவது ஒரு ப்ராடக்ட் இல்ல அப்படின்னும் போது, ஏதாவது மூவி திடீர்னு சைன் பண்ணிட்டீங்க போறேன் அப்படின்ட்டு, அந்த நேரத்துக்கு நம்ம கிட்ட அந்த ப்ராடக்ட் இல்ல அப்படின்னா அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா உங்களுக்கு?
இல்லை, அந்த மாதிரி இருக்காது. இப்போ ஒரு மூவி வந்து சைன் பண்ணுறோம் வருது அப்படின்னாக்கா நம்ம அது முன்னாடியே வந்து ப்ராப்பராக இருப்போம். என்னென்ன இப்போ எனக்கு நான் ஃபுல் லிஸ்ட்டு போட்டு வச்சுருவேன். பேசிக் மேக்கப்புக்கு என்னென்ன தேவை, இந்த ப்ராஸ்தட்டிக் மேக்கப்புக்கு என்னென்ன தேவை, அது ஃபுல் ஸ்டோரி கேட்டுருவேன். ஸ்டோரி கேட்டுட்டு டைரக்டர்கிட்ட ஒரு நாள் ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இதுக்கு எப்படி போடலாம், இந்த மாதிரி பண்ணட்டுமா, அந்த மாதிரி பண்ணட்டுமா, அந்த மாதிரியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிடுவோம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தேவையான ப்ராடக்ட் ஒரு லிஸ்ட் அவுட் போட்டு அது எல்லாமே வாங்கிடுவோம்.
அண்ட் இன்னொன்னு, சினிமாக்கு வரணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கனவா இருக்கும். நீங்க ஆப்வியஸா வந்துட்டீங்க. அந்த இடத்துல அந்த ஒரு ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு கிடைக்கும்னு நமக்கு தெரியாது. ஆனா அந்த மாதிரி ஏதாவது நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா? நிஜமாவே அந்த மாதிரி தான் இருக்கா இண்டஸ்ட்ரியில?
மூவி அது நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளை சூஸ் பண்ணுறது வந்து டைரக்டர் தான். ஸோ டைரக்டர் வந்து என்ன சொல்கிறாரோ அதுதான் நான் கேட்க போகிறேன். ஸோ அந்த ஒர்க் மட்டும்தான் நான் பண்ண போகிறேன். இதில் வேறு யாரும் வந்து இதில் பேசுகிறதுக்கோ இல்லை ரெஸ்பெக்ட் இல்லாமல் ட்ரீட் பண்ணுறதுக்கோ எந்த ஒரு இதுவும் கிடையாது. இப்போ ப்ரைடல் மேக்கப் இப்போ சப்போஸ் நான் ப்ரைடல் மேக்கப் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னா நான் வந்து ஒரு சொகுசா இருக்கணும். இந்த ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு சொகுசா இருக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு தான் இருக்கும். எனக்கு அது தேவையில்ல. எனக்கு நான் வந்து நல்லா ஒர்க் பண்ணணும். என்னோட நேம் மூவில வரணும். ஸோ அதுதான் என்னோட இது.
ஓகே. அப்ப உட்கார மாட்டீங்க நீங்க ரெகுலரா ஒரு இடத்துல.
இல்ல, நான் சும்மா அப்படியே சுத்திட்டே தான் இருப்பேன்.
ஏன்னா ஏன் கேட்கிறேன்னா, திடீர்னு டச் அப் பண்ண வேண்டியது இருக்கும். திடீர்னு ஓடணும். ஸோ அதனால கேட்கிறேன்.
நம்ம கூடவே தான் இருந்தோம். நம்ம கேமரா ஆன் ஆயிடுச்சு, கேமரா ரோல் சொல்றாங்க அப்படின்னா, நான் பக்கத்திலே தான் இருப்போம். ஸோ நம்ம கேமரா இருக்கிற ஆன் ஆயிடுச்சுனாலே நம்ம கூட தான் நிக்கணும். அந்த இடத்துல இல்ல அப்படின்னா, ஏதோ ஸ்வெட் ஆச்சு அப்படின்னா, நம்ம அவங்க கூப்பிட்டு நம்ம எங்கேயோ இருந்து ஓடி வர்றதுக்கு, நம்ம கூடவே இருந்து நம்ம அத டச் அப் பண்ணிட்டா யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஓகே. அண்ட் இதுவரைக்கும் நீங்க பண்ண வொர்க்லயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வொர்க் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
இப்போ ஃபயர் ஆக்சிடென்ட் மாதிரி ஒரு மேக்கப் போட்டேன். அது எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருந்தது. அதுக்கு நெறைய பேர் வந்து பாராட்டுக்கள் தெரிவிச்சாங்க. இன்னொன்னு வந்துட்டு ஒரு பிளேடுல நல்லா டீப்பா கட் பண்ண மாதிரி ஒரு மேக்கப் பண்ணியிருப்பேன் ஸ்டார்ட்டிங்ல. அது வந்து தான் எனக்கு ரொம்ப பெஸ்ட்டா ஃபீல் பண்ணேன். நான் பண்ணதுலயே ரொம்ப பெஸ்ட் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணேன். ஏன்னா அதுதான் ஃபர்ஸ்ட்டு பண்ண மேக்கப்பு.
ஓ! வெரி ஃபர்ஸ்ட் பண்ண மேக்கப்பே உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்துச்சு.
அது ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருந்தது.
ம்.
அத பார்த்து நெறைய பேர் வந்துட்டு ரொம்ப இம்ப்ரெசிவா பேசுனாங்க.
Okay, okay. So இந்த மாதிரி ஃபேக்கான ப்ராடக்ட்ஸ்லாம் ரெடி பண்ண வேண்டியது, ஃபேக்கான திங்ஸ்லாம் ரெடி பண்ண வேண்டியது இருக்கும்ல. ஃபிங்கர்ஸா இருக்கட்டும், இல்ல அடிஷ்னலா கையா இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் பண்ணும்போது, லைக் என்னைக்காவது சொதப்பி வேஸ்ட்டா போயிருக்கா?
ம். நெறைய வேஸ்ட் பண்ணனால தான் இன்னைக்கு கரெக்ட்டா பண்றேன்.
ஓ! ஓகே.
ம். நெறைய வேஸ்ட் ஆயிடுது. அந்த ப்ராடக்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அது ஹேண்டில் பண்ற விதமே வந்து ரொம்ப டஃப்பு.
ம்.
ஸோ அதுல நெறைய வேஸ்ட் பண்ணணும். நம்ப வந்து இதுல நம்ம மணி வேஸ்ட் ஆகுது அப்படின்னு நெனச்சோம் அப்படின்னா, இந்த ஒர்க்க நம்ம கத்துக்க முடியாது. நெறைய எவ்வளோக்கு எவ்வளோ வேஸ்ட் பண்றோமோ, அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம லேர்ன் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஸோ அப்ப நெறைய வேஸ்ட்டா இருக்கு உங்களுக்கு.
நெறைய வேஸ்ட் ஆயிருக்கு.
ஓகே. அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் ஏதாவது வேஸ்ட் ஆனது எப்படி போட்டுருவீங்களா? இல்ல வச்சிருக்கீங்களா? ரிமெம்பரன்ஸ்க்காக?
இல்ல, இத விட இன்னும் பெர்ஃபெக்ட்டா பண்ணணும். இது தேவையில்லன்னு நான் த்ரோ பண்ணியிருக்கேன்.
Okay, okay, okay. அந்த மாதிரி நீங்க பண்ணி வீட்ல வச்சிருக்க ப்ராடக்ட்ஸ் பார்த்து வீட்ல யாராவது என்னம்மா இது கை தனியா கிடக்கீங்க அப்படிலாம் ஏதாவது சொல்லியிருக்காங்களா? உங்க ஹஸ்பண்டே பார்த்து பயந்துருக்காங்களா? இல்ல செட்ல அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா?
இல்ல, எங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு அவருக்கு தெரியும். நான் ஏதோ பண்றேன். கண்டிப்பா அது உருப்படியா வரும் அப்படின்னு அவருக்கு தெரியும். அதனால அவரு அந்த மாதிரி எதுவும் இது பண்ணதில்ல. ஆனா பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பாராட்டியிருக்காரு.
ம்.
பயங்கரமா அவரே வந்து ஆச்சரியப்பட்டிருக்காரு. ஆ ம் கை இதெல்லாம் பார்த்துட்டு நெறைய பேரு கேட்டிருக்காங்க. கை பண்ணியிருக்கேன் ஒரு ஷூட்ல. ஒரு ஷூட்ல வந்துட்டு ஃபிங்கர் இதெல்லாம் பண்ணியிருக்கேன். அந்த மாரி நெறைய இது பண்ணியிருக்காங்க. ஒரு இதில பேய் மேக்கப் மாதிரி பண்ணியிருக்கேன். ஃபுல் ஃபேஸ் வந்து ஃபுல்லா டேமேஜ்டு ஆன மாதிரி, ஒரு ஒரு விகாரமா இருக்க மாதிரி பேய் மேக்கப் பண்ணியிருக்கேன். ஸோ அது பார்த்துட்டு நெறையா பாராட்டியிருக்காங்க. பயந்தது வந்துட்டு ஒரு அவேர்னஸ் ஷார்ட் ஃபிலிம்க்கு வந்துட்டு ஆணுறுப்பு வந்து செஞ்சேன். ஸோ அது பர்ஃபெக்டாக வேணும், ரியலிஸ்டிக்காக இருக்கணும் அப்படின்னு சொன்னனால, ஸோ அதே மாதிரியே நான் செஞ்சேன். அது எங்கள் மாமியார் ஒரு டைம் அதை பார்த்துட்டு பயந்துட்டாங்க. அவங்களுக்கு புரியல, என்ன இது, எதுக்காக பண்ணுறேன், இது எதுக்காக தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சுத்தமாக புரியல. அது ஒரு பெரிய காமெடி நடந்துச்சு வீட்டில்.
காமெடி நடந்துச்சா? என்னங்க நீங்க? என்ன ரியாக்ட் என்ன சொன்னாங்க? திட்டுனாங்களா? இல்ல
இல்லை, என்கிட்ட எதுவும் பேசலை, எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி இது எதுக்கு, இது என்ன இது, என்னப்பா இது, இது இப்படி இருக்குது, இது எதுக்கு தான் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. ம்.
அவங்க கிட்ட நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்க முடியாதுல்ல.
என்ன சொன்னாரா உங்க ஹஸ்பண்ட் அப்ப?
இதெல்லாம் அவரு சமாளிச்சிட்டாரு, இது ஷூட்டிங்காக பண்ணதுன்னு சொல்லிட்டு.
Okay, okay. So இப்படிலாம் நெறைய ரணகளத்த கிரியேட் பண்ணியிருக்கீங்க நீங்க செட்லயும், வீட்லயும். ஒரு பிரைடல் மேக்கப் ஆர்டிஸ்ட்டா இருந்தப்ப உங்களுக்கு ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இருந்திருக்கும்ல. ஸோ அதுக்கும் இப்ப prosthetic makeup artist இருக்கிறதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் நீங்க பார்க்குறீங்க? ஃபினான்ஷியலாவும் சரி, ஒரு பெர்சனல் குரோத்தாவும் சரி.
என்ன டிஃப்ரென்ஸ்னால், ப்ரைடல் மேக்கப் பண்ணும்போது ஒரு நல்ல இன்கம் இருந்தது. இப்போ வந்துட்டு ஸ்டார்டிங்னால உங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ இன்கம் கிடையாது. ஏன்னு கேட்டால், இப்போ நான் நல்லா சொகுசாக வாழணும் அப்படின்னாக்கா நான் வந்து இப்போ ஒரு சலூன் வச்சு நல்லா நான் ரன் பண்ணுவேன். ஒரு நல்ல இன்கம் என்னால் எடுக்க முடியும். ஸோ அந்த நாலேஜ் எல்லாமே எனக்கு இருக்குது, ஒரு சலூன் ரன் பண்ணுற அளவுக்கு. பட் வந்து நம்ம அதையும் மீறி ஒரு சாதிக்கணும் சினிமாவில் அப்படின்னு வரப்ப இதில் உள்ள கஷ்டங்கள்லாம் எனக்கு பெருசாக தெரியல. இதில் என்ன கஷ்டங்கள் அப்படின்னா, இப்போது ஒரு 20 டேஸ் வந்து ஒரு ஷூட் வந்து நமக்கு புக் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு 3-4 மந்த் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஷூட் எதுவுமே புக் ஆகாது. ஸோ அடுத்த ஷூட் வர வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ அது வரைக்கும் நான் ஸ்ட்ரகிள் பண்ணணும். ஃபினான்ஷியலாக எனக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வேறு என் ஓன் பிஸ்னஸும் பண்ண முடியாது. ஸோ சினிமாவுக்குன்னு வந்தாச்சுன்னா சினிமா மட்டும்தான், வேறு எந்த பக்கமும் போகவே முடியாது. அது ரியலைஸ்டாக நான் வந்து இதில் வந்து நான் உணர்ந்தேன். ஏன்னா இப்போ நம்ம ஓன் பிஸ்னஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா திடீர்னு ஒரு ஷூட் புக் ஆகும். இப்போ வேற எங்கேயாவது ஒரு மந்த்லி சேலரிக்கு ஒர்க்குக்கு போகலாமா, அதுவும் முடியாது. மறுபடியும் திடீர்னு ஒரு ஷூட் புக் ஆகும். சரி ஷூட் வரும், நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணோன்னா ஒரு 3 மந்த்துக்கு ஒர்க்கே இருக்காது. ஸோ சின்ன சின்ன ஷூட் அந்த மாதிரி தான் வரும். ஸோ சாதிக்கணும்னா இதெல்லாம் கடந்து தானே போகணும்.
அதெல்லாமே தாண்டி பிரேக் பண்ணி ஏதோ ஒரு கிராமத்துல இருந்து ஸ்ட்ரகிள் பண்ணி இன்னைக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா, உங்கள மாதிரி நெறைய பேர் வந்து கிராமத்துல இருக்க பெண்களோ, இல்ல சிட்டிலேயே கூட வெளிய வர முடியாம ஸ்ட்ரகிள் பண்றவங்களா இருப்பாங்களா? அவங்களுக்கு என்ன டிப்ஸ் சொல்ல விரும்புறீங்க?
அவங்க என்ன பேஷனேட்டாக இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை வந்து ஒரு துளி கூட கைவிடக்கூடாது. ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். ஒன்றுமே நடக்காத மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் என்னைக்காவது ஒரு நாள் அது பெரிய லெவலில் நடக்கும். ஸோ ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும், விடாமுயற்சி தான்.
அடுத்து இப்ப வந்து ப்ராஸ்தெடிக் மேக்கப் ஆர்டிஸ்ட்டா இருக்கீங்க. அடுத்தடுத்து உங்களுடைய பிளான்ஸ் என்னவா இருக்கு? இத தாண்டி வேற ஏதாவது இன்னும் யூனிக்கா ட்ரை பண்ணணும்னு இருக்கீங்களா? இல்ல இதுலயே கன்டின்யூ பண்ணி ஷைன் பண்ணலாம்னு இருக்கீங்களா?
ப்ராஸ்தட்டிக் மேக்கப்புக்கு மேலே வேறு மேக்கப் இருக்கான்னு எனக்கு தெரியல, இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இதில் வந்து ஒரு சின்ன விஷயத்த ப்ராப்பராக பண்ணுறதே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இதில் நான் ஷைன் ஆகணும்னு நினைக்கிறேன்.
ஸோ எங்களுக்காக ஒரு மேக்கப் ஏதாவது ஒண்ணு, அழகான மேக்கப்னு சொல்ல முடியல என்னால. அண்ட் அழகான மேக்கப் நீங்க போட்டு காட்டுறீங்களா?
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?